கிட்டத்தட்ட என்னோட காரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 65,000 60,000 கூட வச்சுங்களேன், 60,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கேன். 60,000 கிலோமீட்டர்னா கிட்டத்தட்ட ஒரு 20 லிட்ரு, அதாவது ஒரு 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 லிட்டருக்கு 20 கிலோமீட்டர் தரும். அப்போ கிட்டத்தட்ட 3000 லிட்டர் போட்டுருப்பேன்னு நினைக்கிறேன். கரெக்டுங்களா? 3 2 6, 3000 லிட்ரு. 3000 லிட்ரு ஒரு லிட்ரு 100 ரூபான்னு பார்த்தாலுமே காருக்கே 3 லட்ச ரூபா பெட்ரோல் போட்டிருப்பேன். ஆனால் காரு 6 லட்சம் தான். ஆனால் பெட்ரோலு 3 லட்ச ரூபா போட்டுச்சு. இன்னும் அது இன்சூரன்ஸு, அப்புறம் இந்த சர்வீஸ் பண்ணுறதுலாம் இன்னும் நிறைய ஓடும். அது ஒரு வருஷத்துக்கு எக்ஸ்ட்ரா ஓடும். ஆனால் 65,000 கிலோமீட்டர் கிட்ட ஓட்டி இருக்கேன். கிட்டத்தட்ட நான் கிட்டத்தட்ட ஒரு 20,000 இல்லை 15,000 கிலோமீட்டர் தான் நான் சொந்த தேவைக்காக பயன்படுத்தியிருப்பேன். மற்றது எல்லாமே நான் ஊழியத்துக்கு நான் பயன்படுத்தியிருப்பேன். எத்தனை பேர் ஆமென் சொல்கிறீங்க? ஊழியத்துக்கே பயன்படுத்தியிருப்பேன். எல்லா இடத்துலையும் போகிறது, அல்லேலூயா, எல்லா காரியங்கள் பார்க்குறது, உடம்பு எல்லாம் கூட்டின்னு போகிறது, பார்க்கறது கூடது நான் ஊழியத்துக்கு நான் பயன்படுத்தியிருப்பேன். எத்தனை பேர் ஆமென் சொல்கிறீங்க? ஆண்டு கொடுக்கிறது ஆண்டுக்காக நம்ம பயன்படும் பொழுது அது ஒரு சந்தோஷமா இருக்கும். இந்த நாட்களில் அந்த லோன் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிக்க கர்த்தர் கிருபை செய்தார். எத்தனை பேர் ஆமென் சொல்கிறீங்க? அல்லேலூயா. அதுக்கப்புறம் அந்த ஃபைனான்ஸ் கேன்சல் ஆகிட்ட பிறகு, என்ஓசி வந்துட்ட பிறகு ஆர்டிஓவில் கொடுத்து இன்னொரு ஆர்சி புக் வரும்னு நினைக்கிறேன். அப்படி தானுங்களே? நம்ம ஃபைனான்ஸ் கேன்சல் ஆகிட்ட பிறகு நம்ம இன்னொரு ஆர்சி புக் தருவாங்க. அது வந்துட்ட பிறகு வண்டி சுத்தமாக கழுவிட்டு, ஆமேன், ஒரு புது வண்டி மாதிரி அந்த ஸ்டிக்கர் ஒட்டிட்டு அப்போ தான் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்து நான் ஸ்டேட்டஸில் போட போகிறேன். இது வரைக்கும் காரில் நான் நின்றோ ஓட்டி எந்த ஒரு ஸ்டேட்டஸ் நான் போட்டது கிடையாது. பிள்ளைங்களை வச்சு நான் போட்டிருப்பேன். எது பேர் ஆமென் சொல்கிறீங்க? அது வந்து சாதாரண கொடுத்த ஒரு சைக்கிள் மாதிரி. எது பேர் ஆமென் சொல்கிறீங்க? நல்லா நினைவுதுங்க. நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்பொழுது யோசபத்து இருக்கார்ல, அப்போ தான் ஒரு ரவிபதிர் வீட்டுக்கு தான் வந்து ஒரு சைக்கிள் ஒன்று எடுத்துன்னு வரு. அதுலேயும் ஆறுமே சொல்லாமல் எடுத்துன்னு ஓட்டுருவான். அவங்க டே என்ன கொஞ்சம் கூறா, நான் என்ன கொஞ்சம் கூறான்னு சொல்லிட்டு அந்த பெரிய சைக்கிளை அரை பெடல் உள்ளே விட்டு இப்படி இப்படி அடிச்சுன்னு ஓட்டு போன காலங்களாக இருக்குது. இன்றைக்கி என் சின்ன பையன் இப்போ அவனுக்கு எத்தனை வயசு? ரெண்டு வயசுல அவன் ஓட்ட ஆரம்பிச்சிட்டான். எத்தனை பேர் ஆமென் சொல்கிறீங்க? நான் எப்படி பார்க்குறேன்னா சைக்கிளும் காரும் ஒன்று தான், காரும் ஃப்ளைட்டும் ஒன்று தான். எத்தனை பேர் ஆமென் சொல்கிறீங்க? எத்தனை பேர் ஆமென் சொல்கிறீங்க? ஆதாமுக்கு ஆண்டு சொல்றாரு, வானத்தின் வானத்தின் பறவைகளையும் கடல் மச்சங்களையும் நடமாடும் மிருக ஜீவன்களையும் ஆண்டு கொள்வாய் என்று சொல்லி ஆசீர்வதித்தார். நம்ம பறவைகளை எடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்? நான் எப்படி சொல்றேன்னா, வானத்தில் பறக்கிற ஃப்ளைட்டுகளையும் கடல்ல மிதக்கிற, யார் சொந்த சொல்லுங்க, கடல் மிதக்கிற, கடலுக்குள்ள இருக்கிற, அதான் கடல் மச்சம், கடலுக்குள்ள இருக்கிற மீன்களையும் அப்புறம் நடமாடும் கால்களையுமா?
லெக் பீஸு அது கிடையாது. நடமாடும் கார்களையும் பஸ்ஸுகளையும் கர்த்தர் கொடுப்பாராக. எது விடாம சொல்றீங்க? நிச்சயமா கர்த்தர் அதெல்லாம் எப்படி பார்க்குறேன்? ஒரு சைக்கிள் மட்டும் தானே பார்க்குறேன். இது கர்த்தருடைய பார்வைக்கு அற்ப காரியம். ஆமாம், நீங்க காற்றையும் காண மாட்டீங்க. பக்கத்தில் பசங்க காற்றையும் காண மாட்டீங்க. கைப்பிடி சொல்லுங்க ஆயா, தெபோரால் ஆயா சொல்லுங்க. காற்றையும் காண மாட்டீங்க, மழையும் காண மாட்டீங்க, புயலையும் காண மாட்டீங்க, சுனாமியும் காண மாட்டீங்க, லோனுக்காரனையும் காண மாட்டீங்க, தண்டலுக்காரனையும் பார்க்க மாட்டீங்க. உங்க வாய்க்கால்கள் வெட்டுங்க, தண்ணீர்னால் நிரப்பப்படும். இது இல்லை, இதாட கை தட்டாதீங்க. அடுத்த வசனம் சொல்லுது, இது கர்த்தருடைய பார்வைக்கு அற்ப காரியம். இப்ப கரங்களை தட்டி மகிமைப்படுத்துங்க. இது கர்த்தருடைய பார்வைக்கு அற்ப காரியம். எதை விடாம சொல்றீங்க? கர்த்தருடைய பார்வைக்கு அற்ப காரியங்க. நம்மளால முடியாதது கர்த்தருக்கு அவருடைய பார்வைக்கு அற்ப காரியமா இருக்கிறது.